Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 Tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அப்போது வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இமீடியட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும், ஓகேவா? ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது 2 October எப்படி இருக்க போகுது. ஸோ டெய்லி ரீடிங் இன்னிலேருந்தே போடலான்னு பார்த்தது, பட் இன்னைக்கு கொஞ்சம் அப்படி அப்படியே டிலே ஆகிடுச்சு. ஸோ October 2 எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let see what about the messages for collective for 2 October. Messages for 2 October, please spirit. எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். Knight of Wands, Queen of Swords, Magician, Five of Swords, Eight of Cups, Star. So 2 October எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீங்கள் நினச்ச காரியங்களை ஜெயிக்கிறதுக்கான உழைப்பை வந்து கண்டிப்பாக போடுவீங்க. அதில் வந்து ஒரு தெளிவான ஒரு நோக்கம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்பிக்கையோடு வந்துட்டு உங்கள் உழைப்பை போட்டு கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான ஆக்ஷனை நாளைக்கு எடுக்கிறீங்களோ அதில் வந்து ஜெயிப்பீங்க, ஓகேவா? அதனால் ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து தாராளமாக, 2 October நீங்கள் வந்து பண்ணலாம், ரைட்? உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானிங் இருக்கும் உங்கள்கிட்ட. அண்ட் சம்வாட் வந்துட்டு உங்களை சுற்றி ஏதாவது ட்ராமா பண்ணால் அதுலேருந்து விலகிடுவீங்க, ஓகேவா? அந்த ட்ராமாலாம் வந்துட்டு நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கான ஒரு நியூ டைரக்ஷனை நோக்கி தேர்ந்தெடுப்பீங்க. எந்த டைரக்ஷன் எனக்கு சூட் ஆகும் அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தெரியுது. அண்ட் ஸோ ஒரு பர்சன் இங்கே நான் பார்க்க முடியுது, ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன். மேபி உங்கள்கிட்ட வந்து கான்டாக்டில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். திடீர் திடீர்னு அப்படி ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கலாம். பேசுறது அப்புறம் பேசாமல் போகிறது, பேசுறது அப்புறம் தேவையில்லைன்னா அது நேரத்தில் பேசாமல் போய்டுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆன் அண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் உங்களுக்கு அந்த பர்சனுக்கு நடுவில் மேபி சம் ஈகோ இஷ்யூஸ், நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, இதால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதிலெல்லாம் இருந்து நீங்கள் மூவ் ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு, ஓகேவா? ஸோ இந்த ட்ராமா, இந்த ஈகோ இஷ்யூஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கான ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையில வந்துட்டு நான் எஃபோர்ட்டை போட்டு என்னால் வந்துட்டு எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு முடிவு எடுத்து நீங்க அதை நோக்கி செயல்படுவீங்க. ஓகேவா? உங்களுக்கான ஒரு நம்பிக்கை வந்து ஏற்படும். சரியா? நீங்க எஃபோர்ட் போட்டால் எதுனாலும் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும். Because உங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க, ரைட்? இந்த மெஜிஷியன் மேலே ஒரு இன்ஃபினிட்டி இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள், ரைட்? அது வந்து உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கும் இந்த மனிதனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. பிரபஞ்சம் நிறைய சக்திகளை வந்து இந்த மனிதனுக்கு வந்து கொடுக்குது, ரைட்? ஸோ உங்கள் எனர்ஜி அந்த மாதிரி இருக்கும், ரைட்? அப்போது எதை செய்யணும், எது எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவு வந்து நீங்கள் எடுப்பீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் சில பேர் மேபி இது வரைக்கும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கலாம், ஷார்ப்பான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி இருக்கலாம், உங்களுடைய பிஹேவியர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பாலிசியோட இனிமேல் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பொலைட்டாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அந்த மாதிரிலாம் வேண்டாம், ஸோ இந்த மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்னு அதுலேருந்து ஒரு உங்கள் பிஹேவியர்லேருந்து ஒரு சேஞ்சஸை நீங்கள் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ 2 October என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, நீங்கள் ஒரு பாப்புலாரிட்டியை நோக்கி போகக்கூடிய ஒரு டைரக்ஷனை சூஸ் பண்ணுறீங்க. அந்த சூஸ் பண்ணிட்டு அதில் வந்து உங்களுடைய எஃபோர்ட்டை போட போகிறீங்க. ஓகே, போட போகிறீங்க. அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நியர் ஃபியூச்சரில் சக்ஸஸை வந்து கொடுக்கும், ரைட்? ஒரு நம்பிக்கையோட you are choosing a new direction அப்படின்றத பார்க்க முடியுது, ரைட்? அண்ட் ஆல்சோ ஹீலிங் வந்து அலோவ் பண்ணுறீங்க. சம்வாட் சில பேர் வந்து சில ரிலேஷன்ஷிப்லேருந்து மூவ் ஆன் ஆகலாம். இப்போதைக்கு அது தற்சமயமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் வந்து ஹீலிங்க்கு அலோவ் பண்ணுறீங்க. ஓகே, இது இப்படிதான் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? அக்செப்ட் பண்ணிட்டு ஹீலிங் அலோவ் பண்ணி நம்பிக்கையோட உங்களுடைய பாதையை நோக்கி நீங்கள் முன்னேற போறீங்க அப்படின்றத தான் இங்கே பார்க்க முடியுது. ஃபைன். ஸோ கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஒரு ஈகோ இஷ்யூஸ் ஏற்படலாம், இல்லை யாராவது உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணலாம், அதுலேருந்து விலகியே இருங்க அப்படின்ற ஒரு கைடன்ஸை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் வச்சுக்க வேண்டாம். ஓகே. ஸோ இனியும் நீங்கள் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக இருக்க அந்த பர்சனை வந்து திரும்பி பார்க்க போகிறது கிடையாது. Because அந்த ஒரு எனர்ஜியில் இப்போ இருக்கிறீங்க, ரைட்? ஸ்ட்ரிக்டாக. ஓகே.
அந்த பர்சன் வந்து நீங்கள் எப்படி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, ஆன் அண்ட் ஆஃபாக கொஞ்சம் சின்ன வயசு பையன் மாதிரி பிஹேவ் பண்ணுற அந்த பர்சன் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பவர்ஃபுல்லான மேனாக நீங்கள் வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஒரு தாட்டோட நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்க போகிறீங்க. ஓகே, சில பேர் அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு தெளிவான வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அதுவும் ஒரு நம்பிக்கையோட செயல்படுறீங்க. அதை தான் இங்கே பார்க்க முடியுது மெயினாக 2 October. So நீங்கள் ஜாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டெசிஷன் எடுத்து அதை நோக்கி எஃபோர்ட் போடுங்க, அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஓகே ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவசரப்பட்டு பண்ண வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக கடைப்பிடிங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. ஓகேவா? மேபி சில பேர் எப்படி அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முடிவெடுத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கலாம். பட் அந்த செயல்பாடு கொண்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு குழப்பி விடலாம், தேர்ட் பார்ட்டிஸ் ஆயிரம் கன்ஃபியூஷன் ஏற்படலாம். இல்லை ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக உங்களுக்கு அந்த தாட் வரலாம், இது பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாம்னு நினைப்பீங்க சம்டைம்ஸ் வேண்டாம்னு நினைப்பீங்க. அப்படின்னா அதில் வந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த போகிறீங்க. ஓகேவா? தெளிவான ஒரு டெசிஷனுக்கு வர போகிறீங்க. அகெயின் அதை நோக்கி உங்களுடைய எஃபோர்ட்டை வந்து போட போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ சில பேருக்கு நான் என்ன பார்க்குறேன்னா, உங்கள் பர்சன் வரலாம் உங்களை நோக்கி, பட் அது இப்போதைக்கு வந்து ஒரு உறுதியான ரிலேஷன்ஷிப்காக வர மாதிரி இல்லை. தற்சமயம் வந்து அவங்க எப்படி வராங்கன்னா தற்சமயத்துக்காக வராங்க. ஓகே, அடுத்து எப்போ கிளம்பி போவாங்கன்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் வராங்க. ஸோ மேபி அதனால ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் உங்களுக்குள்ள ஏற்படலாம், அதனால ஒரு மூவ் ஆன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கூட ஏற்படலாம். So be careful, right? அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் வந்து வேர்ட்ஸ் வந்துட்டு ஹார்ஸாக யூஸ் பண்ண வேண்டாம். இல்லை ஹார்ஸ் மீன்ஸ் இல்லை இப்படி தான் இருக்கணும் இதுதான் அப்படின்றத கூட நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஸோ எதுனாலும் பொலைட்டாக பேசி ஹேண்டில் பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்குது. And what about daily guidance பார்த்தலாம். உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ் என்ன for 2 October? Six of Abundance, Six of Pentacles. So இதில் இருக்கிறது கொஞ்சம் எனக்கு வெளிச்சம் கம்மியாக இருக்கு. இப்போதான் வெளிச்சமாக இருக்கோ? ஓகே, பார்க்கலாம். Heaven actually Six of Pentacles உங்களுக்கு வந்துட்டு something positive. Heaven opens for loving arms and pours abundance onto you. An unexpected gift is on its way. Accept it with gratitude and humility, knowing that you will have a chance to return the generosity by giving to others in the future. So consider volunteering for a charitable organization. So என்ன ஒரு கைடன்ஸ் கிடைக்குது அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஆன் the வேல இருக்குது, அதை வந்து ஒரு நன்றி உணர்வோடு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நாளை பின்ன நீங்கள் அதே மாதிரி மற்றவங்களுக்கு அந்த ஒரு கிஃப்டை கொடுக்குற ஒரு மனப்பான்மையும் நீங்கள் வளர்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான அபண்டன்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக 2 அக்டோபர் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்டட் ஒரு டேவாக இருக்கிறதுக்கான இருக்க போகுது. ஓகேவா? அண்ட் மோரோவர் முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரஸ்ட்டு சேரிட்டி எல்லாம் இருக்கும்ல, அங்கே அந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன் ஹெல்ப்பு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஹெல்ப் பண்ணுங்க. மேபி நீங்கள் பண்ணணும் பண்ணணும்னு கூட சில பேர் நினச்சிட்டு இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அதை நீங்கள் பண்ணலாம். Okay, so and what else, வேற என்ன பார்க்கலாம்? நம்பிக்கை இழக்க வேண்டாம். நீங்கள் போயிட்டு இருக்க டைரக்ஷன் உங்களுக்கு வந்து உங்களோட எஃபர்ட்னால வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ நம்பிக்கை இழக்க வேண்டாம். Right? Imprisonment, pathway change. So maybe நீங்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ணலாம். நீங்கள் போகக்கூடிய பாதையே வந்து தெரியலை எனக்கு, எங்கே தான் போகிறது, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு ஃபீலிங்கில் இருக்கலாம். மேபி அகைன் நீங்கள் ஒரு கிஃப்ட் இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கான ஒரு கிஃப்ட் இருக்குது, ஒரு நியாயம் கிடைக்கலாம். கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னா மேபி சில பேருக்கு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு சேஞ்சு, மாற்றம் ஏற்படும். ஸோ கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு லொக்கேஷன் சேஞ்சாக இருக்கலாம், ஜாப் சேஞ்சாக இருக்கலாம், சேஞ்சுன்னு இருக்கு இல்லையா? ஸோ அது எந்த விதமான சேஞ்சாகவும் இருக்கலாம்.
உங்கள் மனநிலையில் ஒரு மாற்றம், இல்லை நீங்கள் போயிட்டுருக்க பாதையில் ஒரு மாற்றம், இல்லை உங்களுக்கு கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ சம் what child ரிலேட்டடாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக ஒரு கஷ்டங்கள் போராடிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு மாற்றம். ஓகேவா? ஸோ நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அண்ட் மோரோவர் கிஃப்ட் அப்படின்றத இங்கே பார்க்குறோம். சரி, ரைட், ஆல்ரெடி பார்த்த ஒரு டேரோ கார்ட்ஸில், ஐ மீன் கைடன்ஸில் உங்களுக்கு. So anything else? So நீங்கள் வந்து எதுலையாவது அடப்பட்டீங்க, சிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சேஞ்ச் வரப்போகுது. நீங்கள் போகக்கூடிய பாதை என்ன அப்படின்ற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு பிறக்க போகுது. Dealings or relationship with a women. சில பேர் வந்து ஒரு உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படலாம், இல்லை நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். Shrewdness and resourcefulness, especially in business. Wow, fox. So இங்கே உழைப்புன்னு இருக்கு இல்லையா, உங்கள் உழைப்பு போடும்போது உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் நீங்கள் ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்த போகிறீங்க. Money path, wow. So money ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன பாதை எனக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பாதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. Okay, path with money is waiting for you to find it. So அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அது வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அண்ட் நவம்பர் மந்த்தில் வந்து உங்களுக்கான ஒரு உங்கள் டார்கெட் வந்து மேபி நவம்பர் மந்தில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் நமக்கு கிடைக்குது. Okay, so and maybe 2 அக்டோபரில் நீங்கள் நிறையா விஷயங்கள் அது நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரைட், போகிற பாதை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய உழைப்பில் வந்து ஒரு சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க. ஓகே ஓகே ஃபைன். ஸோ இதுதான் வந்துட்டு 2 அக்டோபர் பார்க்குறோம். ஸோ 2 அக்டோபர் வீடியோ பாருங்கள். அண்ட் then 3 அக்டோபரில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள். 2 அக்டோபர் எப்படி இருந்தது அப்படின்றத மெசேஜ் பண்ணுங்கள். So let us find out, right, எப்படி போயிட்டுருக்கு, என்ன மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் வந்துட்டுருக்கு, நம்ம என்ன மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம என்ன பண்ணலாம், முன்னேறிட்டு போகலாம். ஓகேவா? ஸோ thank you for வாட்சிங். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். I hope this may be helpful for you. So I meet in my next video. Take care. Bye.